ஜாதகக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த அ, காலச்சக்கரத்தை அ, கணிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சார்?
காலச்சக்கரம் கணிக்கிறது அது எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் ஆகும்மா.
ஓ!
ஏன்னா அது வந்து ஒரு நாள் வந்து உட்காரணும், ஒரு லேப்டாப்பில் உட்காந்து அதை கணிக்கணும்னா கரெக்டாக அதில் வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா அது ஒன் ஹவர். பொதுவாக இப்போ நான் ஒரு காலச்சக்கரம் கணிச்ச புக்கு காமிக்கட்டுங்களா?
காட்டுங்க.
இது வந்து ஜென்ரலான வர ஜாதக கட்டமாக. இப்போ இதை வந்து நம்ம காலச்சக்கரம்னு நான் சொன்னேன்லம்மா, இந்த காலச்சக்கரம்ன்றதை பாருங்கம்மா, சக்கரம் மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஓகே சார். ஆமா.
இந்த சக்கரம் மாதிரி இருக்கும்போது இதில் வந்து சூரியன், ராகு, என்னென்ன கிரகம் இருக்குது, இதெல்லாம் வந்து தீய கிரகங்கள், தீ அதாவது தீய திசையை கொடுக்கக்கூடியது.
ம்.
இதை வந்து நம்ம கரெக்டாக கணிச்சு சொல்லிடலாம்.
ஓகே.
இப்போ இந்த தசையில் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த திசையில் கெட்டது நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். இப்போ நான் அந்த நட்சத்திரங்கள் சொன்ன மாதிரி பன்னெண்டு நட்சத்திரம் எதிர் நட்சத்திரம் சொல்ல இல்லையா, நட்பு நட்சத்திரம் இல்லையா, அது அதையும் கரெக்டாக பாருங்கள்.
ஓகே. ஆமா.
இந்த அளவு கொடுத்துருவேன்.
ம். ஓகே.
இதில் ஆயில்யமாகும், அஸ்வினி ஆகாது, விசாகமாகும், சுவாதி, அதாவது இந்த ஜாதகக்காருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த மாதிரி மாறும்.
அதையுமே நீங்க கணிச்சு ஓகே.
இப்போ இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, இப்போ பன்னெண்டு கட்டம் இருக்குன்னா ஃபஸ்ட்டு லக்னம் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், உடல், உயிர், புத்தி, இதை வந்து சொல்கிறோம்.
ம், ம், ம்.
இப்போ ரெண்டா அந்த உடல் உயிர் புத்திக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம் இப்போ உதாரணத்துக்கு இவருக்கு நல்ல நட்சத்திரம்னு சொல்லியிருக்கான், அவிட்டம் வந்து ஆகாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம். ஓகே.
அப்போ அவருடைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் செய்யணும்னா ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு செஞ்சாருன்னா நல்லா இருப்பார்.
ம்.
அது மாதம் ஒரு தடவை தான் வரும்.
ஓகே.
கரெக்டுங்களா?
ம்.
சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை வந்து வீடு, பணம், வாக்கு. ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு பணத்தை வந்து கொடுக்குறோம், இல்லை யார்ட்டையாவது வாங்குறோம்னா அதுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குது, விசாக நட்சத்திரம். இப்போ ரெண்டாம் இடத்தை பார்ப்போம், ஜாதகத்துடைய ரெண்டாம் இடத்தை தான் குறிக்கிறது.
ம். ம். ம்.
அப்போ அந்த விசாக நட்சத்திரம் அன்றைக்கி அவர் எது வாங்கினாலும் நல்லது.
ம்.
ரிஜிஸ்ட்ரேஷன், நான் சொல்கிறது வீடு அட்வான்ஸ் எப்போனாலும் கொடுத்துக்கலாம்.
ஓகே.
மெயினாக ரிஜிஸ்ட்ரேஷன், அந்த கீ வாங்குறது, அதெல்லாம் அந்த நேரம். அப்போ அந்த சுவாதி நட்சத்திரம் அன்றைக்கி அவங்க வாங்கக்கூடாது.
ம். ஓகே.
இப்போ மூன்றாம் இடம் தைரியம், சகோதரர்கள், நம்ம தம்பிக்கு அண்ணனுக்கு எதாவது செய்யணும்னா அதுக்கு ஒரு நட்சத்திரம் கேட்டேன்.
ம்.
இப்போ இந்த அப்புறம் நாலாவது வந்து வீடு, வாகனம், தாய் சம்மந்தப்பட்டது, நம்ம கார் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவோணம் இவருக்கு ஆகும்.
ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ குலதெய்வத்தை கும்பிடுறது குழந்தைகள் அஞ்சாம் இடத்தை குறிக்கிறது.
ஓகே.
இந்த குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு அதுக்கு ஒரு நட்சத்திரையும் நம்ம இந்த ப்ரெடிக்ஷன் பண்ணிடலாம் காலச்சக்கரத்தில். இப்போ புரியுதுங்களா?
ஓகே. புரியுது, புரியுது.
காலச்சக்கரத்தில் ப்ரெடிக்ஷன் பண்ணிடலாம். குலதெய்வத்தை இந்த நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் போய் கும்பிடுங்க, உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும்.
ம். கிடைக்கும்.
இதுதான் இது. அடுத்தது ஆறாம் இடம் வந்து நோய், கடன், எதிரி. ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்குகிறோம், நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம போதுமா.
ம். ஓகே.
இப்போ நம்ம வந்து ஒரு திடீர்னு ஒரு நெஞ்சு வலி வந்துடுதுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
திடீர்னு எல்லாருமே பயப்படுவாங்க, நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
திடீர்னு உடனே ஓடி போய் தான் சேர ஆரம்பிப்போம். நம்ம அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் பார்ப்போம். அப்போல்லாம் நம்ம அந்த நட்சத்திரத்தை பார்த்துட்டு உட்காந்துருப்போமா?
மாட்டோம்.
கண்டிப்பாக மாட்டோம். ஆனால் அதையும் நான் என்ன சொல்கிறேன், ஹோரைகள்னு ஒன்று அடுத்த விஷயத்தில் சொல்கிறேன் பாருங்கள். ஹோரை இருக்குது, அது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் மாறிக்கினே இருக்கும். அதுவும் காலச்சக்கரத்தில் கணிச்சிடலாம்.
ம், ம். ம், ம்.
இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது.
அந்த இப்போ ஒரு இது வந்து இது வந்து நம்ம அந்த ஹோரையில் போய் கூட செய்யலாம். ஒரு அரை மணி நேரம் மிஸ் ஆனாலும் அந்த நேரத்தில் போய் செய்யலாம்.